டாக்டர் எம் வெங்கடேசன், சென் மருத்துவமனையின் தலைமை அறுவை சிகிச்சை நிபுணர், ஜீரணம் மற்றும் குடல் நோய் அறுவை சிகிச்சை நிபுணர், குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர். நாம் இன்று பார்க்க போகும் மருத்துவ குறிப்பு என்னவென்றால், ஜீரணம் என்றால் என்ன, அது எப்படி நம் உடலில் செயல்படுகிறது என்பதை நாம் வந்து முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எடுக்கும் உணவு தினமும் வந்து அந்த டேஸ்ட், அதாவது வந்து அதனுடைய காரமா, உப்பா, இல்லை துவர்ப்பா, இல்லை இனிப்பா என்பதை உணர்த்துவது நம்மளுடைய நாக்கு தான். நாக்கில் வந்து அந்த டேஸ்ட் பட்டுகள் உள்ளன. அவை வந்து உணர்த்தி நம் மூளைக்கு வந்து உணர்த்தி நாம் உண்ணும் உணவு எந்த வகையான உணவு என்பதை அது உணர்த்திவிடும். நாம் உண்ணும் பொழுது அந்த உணவு வாய்க்குள் சென்றவுடன் நம்மளுடைய பற்கள் வந்து அந்த உணவை வந்து பிரேக் டவுன் பண்ணுகிறது. அதாவது தடமான உணவை பல்வேறு கூறுகளாக நாம் வந்து பல்கள் பற்கள் தான் அவை வந்து பிரித்து கொடுக்கிறது. அதோடு நம் வாயில் சுரக்கும் எச்சில், அதுதான் நம்மளுடைய முதல் திரவ ஜீரண திரவம். அந்த ஜீரண திரவம் நாம் உணவில் வந்து மிக்ஸ் ஆகும் பொழுது என்ன என்று நடந்தால் அதில் வந்து குறிப்பிட்ட சில பொருட்கள் அதில் வந்து உள்ளன. அவை வந்து முதலில் வந்து டைஜஷன் உண்டான அமைலேஸ், லைசோசைம், நம்ம உணவில் உள்ள பாக்டீரியாக்களை அந்த எச்சில் உள்ள வந்து நம்மளுடைய உணவு குழாய்க்குள் தள்ளப்படுகிறது. இவை வந்து முதல் கட்ட டைஜஷன் என்று சொல்வோம். வயிறுக்கு சென்றவுடன் உணவு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் முதல் ஆறு மணி நேரம் வரை நம்மளுடைய இரைப்பையில் அந்த உணவு இருக்கும். அதோடு வயிறில் சுரக்கப்படும் சில ஜீரண திரவங்களும் பிளஸ் ஆசிட் இவைகளும் வந்து அந்த உணவோடு மிக்ஸ் ஆகுகிறது. அதை வந்து என்ன சொல்லுவோம்னா மருத்துவத்தில் கைம் என்று சொல்வோம். இதை வந்து கைமாக மாற்றி இதில் பல்வேறு வந்து டைஜஷன் ப்ராசஸ்கள் நடக்கும். இந்த டைஜஷன் ப்ராசஸ் வந்து ரெண்டாவது கட்ட டைஜஷன் என்று சொல்வோம். இரண்டாம் கட்ட டைஜஷன் முடிந்த பிறகு இவை அனைத்தும் வந்து சிறுகுடலை நோக்கி செல்லும். சிறுகுடலில் வந்து சிறுகுடலுக்கு உண்டான ஜீரண திரவியங்களும் பித்த நீர்விலிருந்து வரக்கூடிய ஜீரண வந்து பொருட்களும் பான்கிரியாஸ் கணையம் என்ற உரு உறுப்பிலிருந்து கிடைக்கும் பொருட்களும் இவை அனைவும் அனைத்தும் இந்த கைம் அந்த உணவோடு மிக்சப் ஆகுகிறது. இவையில் உள்ள அனைத்து வந்து மிக்சப் ஆகி ஒரு ஜீரணத்தை அங்கு கொடுக்கிறது. அந்த ஜீரணம் வந்து தான் மூன்றாவது கட்ட ஜீரணம். அந்த ஜீரணம் முடிந்த பிறகு சிறுகுடலில் கிட்டத்தட்ட வந்து இருநூத்தி நாற்பதிலிருந்து இருநூத்தி எண்பது சென்டிமீட்டர் வந்து உறுப்பான அந்த சிறுகுடலில் உள்ள வந்து பிரஷ் பார்டர் மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த சிறுகுடலில் இருக்கும். அந்த பிரஷ் பார்டர் மாதிரி இருக்கும் அந்த இடத்தில் தான் வந்து நாம் உண்ணும் உணவில் உள்ள அனைத்து சத்தான பொருட்களும், நாம் உண்ணும் கார்போஹைட்ரேட் உணவு, நாம் உண்ணும் புரோட்டீன் உணவு, நாம் உண்ணும் கொழுப்பு உணவு, நாம் உண்ணும் விட்டமின் உணவு, நாம் உண்ணும் மினரல், இது போன்ற உணவுகளில் உள்ள அனைத்து விதமான சத்துக்களும் அந்த சிறுகுடலில் வந்து உறிஞ்சப்படுகிறது. அவை நேரடியாக இரத்த குழாய்க்கு சென்று பல்வேறு வந்து மாற்றங்கள் நிகழ்ந்து நாம் உணவில் நம்மளுடைய உடம்பில் வந்து எனர்ஜிக்காக அது கொடுக்கப்படுகிறது. மீதம் உள்ள அந்த பொருட்களில் உள்ள நீரை வந்து பெருங்குடல் உறிஞ்சப்பட்டு இறுதியாக வந்து குடலிலே விட்டு வந்து அது மலமாக வெளியேறுகிறது. இதுதான் வந்து ஒரு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய உறுப்புகள் எப்படி வேலை செய்கிறது. இந்த ஜீரண உறுப்புகளை அனைத்தையும் வந்து நிர்வகிப்பது நம்மளுடைய மூளை. நாம் எப்படி பசிக்கிறது, எவ்வளவு உண்ணு உணவு உண்ண வேண்டும், இந்த உணவு எப்படி ஜீரணமாகிறது, இந்தந்த இடத்தில் இந்தந்த ஜீரணங்கள் நடக்கணும், இந்தந்த இடத்தில் இவை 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 இவ்வாறு வெளியேற வேண்டும் எல்லாம் நிர்ணயிப்பது நம்மளுடைய மூளை.